வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
ஒரு ஹெல்மெட் போடணுன்னா கூட போட மாட்டார் வண்டியில் போகும்போது.
ம்
ஹெல்மெட் போட்டுக்கினா, ஏன்னா நான் அடிக்கடி டிசிப்ளினாக போட்டுப்பேன் எப்போவுமே. அது போட்டு அடிக்கடி போட்டு போனால் உனக்கு வழுக்க வந்துருச்சு சின்ன வயசுலேயே, அதனால் வந்து ஹெல்மெட் போட மாட்டேன்.
ம்
சின்ன விஷயம் ஹெல்மெட் போட்டனா கூட போட மாட்டேன். எதாக இருந்தாலும் அவங்க அம்மா சொன்னால் கேட்பான், நான் சொன்னால் கேட்க மாட்டான், போட மாட்டேன்.
ஹெல்மெட் போட மாட்டார், ஏன்னா முடி கொட்டிடும்ட்டு.
ஹெல்மெட் ஆமாம் முடி கொட்டிடும் அப்படின்ட்டு.
ஆ, அம்மா சொன்னால் கேட்பாரு, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டார்.
அப்புறம் வந்து கேட்க மாட்டார்.
அப்படி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லி கேட்காத விஷயங்கள், அம்மா சொன்னால் கேட்குற விஷயங்கள் எல்லாமே ஒரே வழியை முடிஞ்சு போச்சு.
எல்லாமே அம்மா சொன்னால் தான் கேட்பான். ஆமாம் ஆமாம், நோ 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 நோ.
அப்பா சொன்னால் நோ தான். ஆ ஆ
அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே சுற்றிட்டு வருவான், லேட்டாக தான் வருவான்.
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்க்காது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறபடி தான் மெயினாக கேட்பான், இல்லை அம்மா சொல்கிறபடி கேட்பான்.
ஆ ஆ
ஏன்னா நான் சின்ன வயசு ரொம்ப கண்டிப்பாக இருந்தனால அவனுக்கு நான் சொல்கிறது எல்லாமே ஒரு நெகட்டிவாக தெரியுது.
ஆ ஓகே. என்னெல்லாம் அப்படி நீங்கள் சின்ன வயசில் கண்டிப்பாக இருந்தா இன்னைக்கு சொல்கிறாரு அது மாதிரி?
சின்ன வயசுலனா படிக்கலைன்னா இது பண்ணுறது, திட்டுறது, அடிக்கிறது, வெளியே நிற்க வைக்கிறது.
இல்லை, நீங்கள் அவர் சொன்னால் நீங்கள் சொல்லி கேட்காத பல விஷயங்கள் ஒரு வருத்தம் இருக்கும்ல, இது நல்ல விஷயம் தான் சொன்னேன், ஆனாலும் இவன் கேட்கல அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள்?
அதான் படி ஹெல்மெட் போடாது ஒன்று.
ம்
அப்புறம் வந்து டிசிப்ளினாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போக மாட்டான், முடிய இஷ்டத்துக்கு கட் பண்ணிப்பான்.
ஆ ம்
இது மாதிரி இன்னும் ஃப்ரெண்ட்ஸு கூட ரொம்ப சுற்றுவான். அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப சுற்றுவார்.
ஆமாம், அதனால அதுதான் எனக்கு ரொம்ப.
ஓகே. நீங்கள் அப்பா சொன்னால் எதுவுமே கேட்குறதில்ல, எல்லாமே அம்மா சொன்னால் தான் கேட்பீங்கிறாரு, அது ஏன்?
அதான் சார், இப்போது அப்பா சொல்லும் போது வந்து இது இப்படி செய்யின்னு தான் சொல்கிறாரே தவிர்த்து அதை செஞ்சால் அதோட விளைவு என்ன வரும், அதனால் என்ன இம்பேக்ட் ஆகுன்ற எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணாமல் கோவமாக இந்த விஷயம் போகாத ஹெல்மெட் போட்டு போ அப்படின்னு நம்மளை சொல்லும் போது நீ சொல்லி நான் ஏன் செய்யணும் அப்படின்ற தாட் ஏன் நமக்கு வருது அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து நம்ம அதை மனசில் அப்படியே வச்சுட்டு இருந்ததுனால அப்படி வருது சார்.
ம்
இப்போ இதுவே எங்கள் அம்மா சொல்லும் போதோ நம்ம ஏன் கேட்குறோம் அப்படின்னா, அவங்க இல்லை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது, ஹெல்மெட் போடாமல் போனால் நிறைய ஆபத்துகள்லாம் வந்திருக்கு, பார்த்து பொறுமையாக போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லும் போது சரி நம்ம மேலே ஒரு அக்கறையில் சொல்கிறாங்க அம்மா, நம்ம போட்டுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு தாட் வருது. இவர் சொல்லும் போது வரல. இதுதான் ஹெல்மெட்டுக்கான விஷயம்.
இல்லை, எனக்கு இதுவே கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. அதாவது இன்றைக்கி இருக்க நிறைய 2K kids நிறைய பேசினா பூம், அதாவது என்ன சொல்கிறீங்க, பூமர்னு சொல்கிறீங்க, ஏன் கிரிஞ்சு பண்ணுறீங்க அப்படிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. அவர் ரத்தன சுருக்கமாக ஒரு வரியில் சொல்கிறாரு, தம்பி இதெல்லாம் போட்டு போப்பான்னு சொல்கிறாரு. ஆனால் அம்மா வந்து விளக்கி, தம்பி பக்கத்து வீட்டுக்காரர் இப்படி போகாதனால அப்படி ஆகிப்போச்சு, இப்படி ஒரு நியூஸ் பார்த்தேன், இப்படி இதை பண்ணேன்னு உங்களுக்கு பெரிய விளாவரியாக சென்டிமெண்ட்டாக ஒன்று சொல்லும்போது அது உங்களுக்கு கிரிஞ்சாக தெரியல, பூமராக தெரியல. ஆனால் அவர் ஒரு வரியில் சொல்கிற ஒரு உங்களுக்கு சொல்கிற டிப்போ அட்வைஸோ ஏன் ஏற்றுக்க மனோபாவம்ங்கிறது. ஒரே வீட்டில் 2 ஆண்கள் நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் EGO டிப் இருக்கா? இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அம்மா சொன்னால் கேட்குறோம், ஏன்னா இது it's a opposite sex, அவங்க பெண் நம்ம ஆண், அப்போ நம்ம ஒரு இடத்துல கேட்டுக்கிறோம். ஒரு ஆண் இன்னொரு ஆண் கிட்ட நம்ம சொல்கிறதுன்னு ஒரு இடம் வரும்போது ஒரு தோளுக்கு மேலே வளர்ந்தவொடனே எனக்கும் தெரியும், அது ஏன் நீங்கள் சொல்லி நான் முடிவு பண்ணணுங்கிற அந்த ஒரு மனோபாவம் உளவியலாவே இருக்குதா அப்படின்னு நான் கேட்குறேன்.
ஒரு சில விஷயங்கள்ல இருக்கும் சார், ஒரு சில விஷயங்கள்ல இல்லாமல் இருக்கும் சார்.
இன்னைக்கு யதார்த்தமாக சொல்லலாம். ஏன்னா நான் இப்போ நானும் ஒரு ஆண் தான், நீங்களும் ஒரு ஆண், புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். ஏன்னா எதை சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு உள்ள ஒன்று இருக்குல்ல, அதனால தான் சொல்கிறேன். இது மனசுலேருந்து பேசினாதான் நிறைய பசங்களுக்குமே இது ஒரு புரிதலாகவும் அவங்களுக்கும் இது வந்து பார்க்குறவங்களுக்குமே இதனுடைய வெளிப்பாடுங்கிறது என்ன, இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, சைக்கலாஜிக்கல் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுதான் கேட்குறேன். உங்களுக்கு அந்த EGO டிப் இருக்கா?
சார் எனக்கு அந்த EGO டிப் ஒரு சில விஷயங்கள்ல இருக்குது, ஒரு சில விஷயங்கள்ல இல்லாமல் இருந்தது சார். அந்த ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோம், இல்லை ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் ஒரு டிவி வாங்க போகிறோம்னு வைங்களேன்.
எந்தெந்த விஷயங்கள் இருக்கு?
அவர் வந்து அந்த காலத்தில் இருக்கிற ஒரு சில பிராண்ட்ஸ் தான் நல்ல பிராண்டு, இந்த பிராண்டு வாங்கலாம் அப்படின்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுவார். இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் போய் சொல்லும் போது ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி வாங்கினோன்னா நம்ம ஃபோனோட கனெக்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு அந்த இடத்துல ஒரு EGO கிளாஷ் வருது. அவர் வந்து அந்த இடத்துல இல்லை இந்த டிவி தான் வேணும்னு சொல்கிறாரு, நான் இல்லை இந்த டிவி தான் வேணும்னு சொல்கிறேன். இதுக்கு நடுவில் வந்து என் மனைவியும் எங்கள் அம்மாவும் மாட்டிக்கிட்டு முடிவு அவங்க எடுத்துடுறாங்க சார்.
ம்
கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறதும் இல்லாமல் அவங்க ஏதோ ஒரு முடிவு எடுத்து அதை வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி EGO கிளாஷ் எனக்கும் அவருக்கும் வந்திருக்கு சார்.
நடக்குது. கடைசியில் உங்கள் ரெண்டு பேரோட முடிவுகள் நாங்கள் எடுக்கிறது இல்லை, பெண்கள் எடுக்கிற முடிவு தான் அங்கே நடக்குது.
முடிவு இல்லை எடுக்கிறதில்ல, எடுத்து அவங்க இதாயிடுறாங்க சார். ஸோ அது ரெண்டு பேருக்குமே அதுக்கப்புறம் வருத்தம் இருக்கும். பட் அது
அப்போ இதை அவர் சொல்கிற ஆரம்பத்தில் யாரோ ஒருத்தர் கேட்டுட்டா வேலை முடிஞ்சிருக்குமே.
இல்லை, அதான் அதுதான் அந்த ஈகோன்னு சொல்கிறேன் சார். அந்த EGO தான் அதை தடுக்குது சார், தடுக்குது.
EGO தடுக்குது. ஓகே, இது எந்த வயசுலேருந்து இது ஆரம்பிக்குது?
இது ஒரு நம்ம என்ன சார், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். ஒரு 24 வயசு 23 வயசில் ஸ்டார்ட் ஆகுது சார்.
நீங்கள் எதை ஃபஸ்ட்டு சொல்லி அப்பா கிட்ட கேட்க வேணாங்கிற ஒரு முடிவு நம்ம கொண்டு வந்தது இல்லையா? இது நம்மளே பண்ணலாம், அவர் வயசு அவர் அனுபவத்துலன்னு சொல்கிறாரு, இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிற விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சது?
நான் காலேஜ் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு சார்.
எந்த இன்சிடென்ட்டு ஏதாவது ஞாபகத்தில் இருக்கா உங்களுக்கு?
இல்லை அதான் காலேஜ் படிக்கும்போது நான் வண்டியில் போகிறதுலேருந்து இந்த ஹெல்மெட் தான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டண்ட்டாக ஸ்டார்ட் ஆச்சு.
ம்
அதுக்கப்புறம் ப்ராப்பராக இப்போ நான் இந்த ஷேவ்லாம் பண்ணாமல் தாடி இந்த மாதிரி வச்சுட்டு இருப்பேன். பட் our concept பொறுத்தளவு ஃபுல்லாக ஷேவ் பண்ணிட்டு போகணும், காலேஜ் போகும்போது இப்படி போகணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்றது அவரோட இது.
ம் ஹெல்மெட் உங்கள் பாதுகாப்பு தானே, அதை ஏன் நீங்கள் கேட்குற?
இல்லை அதான் சார், எனக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகுது சார் அந்த ஹெல்மெட் போட்டால் தலையில். ஸோ அதனால் வந்து நம்ம முடிக்கு எதாவது பாதிப்பு வந்துடுமோ அப்படின்ற ஒரு இதனால் நான் போடல, தவிர்த்தேன்.
ஆ ஆ அவர் உங்களுக்கு பாதிப்பு வந்துருமோன்னு நினைக்கிறாரு, நீங்கள் உங்கள் முடியை பற்றி மட்டும் யோசிக்கிறீங்க, அவர் உங்களை பற்றி யோசிக்கிறாரு அவர்.
ஸோ இந்த இது சார். அதே மாதிரி இந்த நீட்டாக ட்ரெஸ்லாம் நீட்டாக போட்டு போகணும், காலேஜ் போகும்போது ஷூ போட்டு போகணும். அந்த மாதிரி அவர் வந்து எப்படின்னா, அவர் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கவே நம்ம பையனும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு அப்போது காலேஜ் படிக்கும்போது சொல்லிட்டு இருந்தார். பட் ஆனால் அதை நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணல சார். அது எல்லாமே வந்து நமக்கு கோவத்தை தான்.
இல்லை வீட்டில் வந்து அவர் அம்மா சொல்கிறத கேட்டு அவர் நடந்துப்பாரா, அவர் டிசிஷன் தான் எல்லாமே வா?
டெசிஷன்ஸ் அவர் ஒரு சிலது அவர் சொல்கிறது கேட்பார், நடக்கும் சார் வீட்டில்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் இப்போ வீட்டில் வந்து எல்லாமே பசங்க இருக்கிற நிறைய வீடுகளில் நீங்களும் ஒரு ஆண் அவரும் ஒரு ஆண் இல்லையா? ஒரு 20 வயசை ஒரு 18 வயசை கடந்தவுடனே பசங்க வந்து தோளுக்கு மேலே வளர்ந்த பசங்கன்னு ஒன்று ஆயிடுறாங்க. அந்த 18 வயசு கீழே இருக்கும்போது அது எப்போவுமே நம்ம ஒரு குழந்தையா பார்க்குற ஆயிடுது. அந்த அடல்ட்டுன்னு ஒரு பருவம் இருக்கு இல்லையா, அந்த EGO டிப் ஒன்று இருக்குல்ல வீட்டில், அவரும் ஒரு ஆண் ஆயிடுறாரு, நீங்களும் ஒரு ஆண் ஆயிடுறாரு. எப்போவுமே ஒரு ஆண் சொல்லி தான் வீடு இயங்கும். வீட்டில் அவரும் ஒரு ஆணாக தன்னை வந்து உருவகப்படுத்திக்கிட்டு அது என்ன நீங்கள் சொல்கிறது எனக்கும் அது தெரியும் அப்படிங்கிற மனோபாவம் இருக்கா வீடுகளில்?
கண்டிப்பாக இருக்குது சார்.
ம்
பையனுக்கு அவனுடைய மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் 1க்கு 4 தான் வேணும். அவன் 4 வேணும் அவனுக்கு, 4 வேணும்.
ஒன்றுக்கு 4 வேணும். ஆ ஆ
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு செப்பல்னா இப்போ அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் கிட்ட ஒரு செப்பல் இருக்குது.
எத்தனை, எவ்வளோ செப்பல்?
12 பேர் இருக்குது அவங்ககிட்ட பேர்.
12 பேர். ஆ
ஷூஸே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷூஸே பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஷூ வச்சுருக்கான்.
6 ஷூ வச்சுருக்காரு.
இந்த ஷோக்கு வரதுக்காக பர்டிகுலர் இப்போ அந்த ஷூ வந்து புது ஷூவாக நேற்று நைட் போய் வாங்கிட்டு வந்தான்.
ஆ
நான் ஒரு சிவில் இன்ஜினியர் தான், ஓகே.
ம்
பட் என்னுடைய அப்பா வந்து ஃபார்மர்.
இன்னைக்கு போட்டு வந்திருக்காரு, அதான் போட்டு வந்திருக்காரு.
ஆமாம்.
எங்கே காட்டுப்பா? சரி, சும்மா எந்திரிச்சு வந்து இப்படி காட்டு. இந்த ஷோக்காக வாங்கிட்டு வந்த ஷூ இது.
ம்.
ஆ
அவர்கிட்ட வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பேண்ட்னா அந்த பிளாக் பேண்ட்டில் 5 இருக்கணும், ஒரு கிரே பேண்ட்னா அதில் ஒரு 5 இருக்கணும்.
ஆ ஆ
அவருடைய மிகப்பெரிய ப்ராப்ளமே வந்து ரிச்சபிள் லைஃபாக வேணும்னு பார்க்குறாரு அவர் அவருக்கு.
ஓகே.
ஆனால் நான் அப்படி வளரல.
ம் ஆ
என்னுடைய அப்பா வந்து விவசாயி தான். என்னை வந்து +2வில் தான் படிக்க வச்சார். நான் +2வில் ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அதை அட்டம் பண்ணி எழுதி டிப்ளமோ படித்து நானாக ஓனாக தான் சிவில் இன்ஜினியர் ஆனேன். இன்றைக்கி ஒரு கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன்.
ம் ம்
எல்லாமே என்னுடைய சொந்த உழைப்பு தான், அதில் தான் வளர்ந்துருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பண கஷ்டம் உங்களுக்கு தெரியணும். அவன் சொன்னான் பாருங்க, எங்கள் அப்பா எனக்கு 50 ரூபா தான் காசு கேட்டால் 50 ரூபா தான் போடுவார்னு. அந்த பண கஷ்டத்தை நான் ரொம்ப அறிமுகப்பட்டேன்.
ம்
அதனால தான் நம்ம பட்டத்தை பசங்களுக்கு கொஞ்சம் தெரியணும்.
ம்
தெரிஞ்சால் தான் அந்த பணத்தினுடைய அனுபவம் தெரியும்னா அது அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல.
ம்
மிகப்பெரிய பிரச்சனையாக அதுதான் எங்கள் வீட்டில் ஒன்று
அதான் பணத்தோட அருமை புரியலை அப்படின்னு நம்ம ஒரு வரியில இன்னைக்கு எல்லா பெற்றோர்களுமே சொல்கிறோம்ல, புரிய வைக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க?
சொல்லியாச்சு சார். நிறைய வீட்டில் உட்காந்து எக்ஸாம்பிள் சொல்லியாச்சு. நான் இந்த மாதிரி இருந்திருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்ன பாருங்கள்.
ம் ம்
நாங்கள் ஒரு சில ஒவ்வொரு சின்ன அவங்க ஆசைப்பட்டதை கேட்டு நாங்கள் எதுவுமே வாங்கி கொடுக்கறதே இல்லை, எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம்
ஓகேங்களா? மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா அவனுக்கு எனக்கு அதிகமாக சண்டை வர்றது. நான் அப்பா வந்து எப்போ வந்து ரக்கராக அவன் என்ன சொல்ல ஆசைப்பட்றான், நான் ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்பட்றான்.
ஆ
நான் கொஞ்சம் கண்டிஷனாக இருக்கேன். என்னடான்னா அந்த ஹேர் கட்டிங்கில் வரும் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஹேர் கட்டிங் பிரச்சனை.
ஹேர் கட்டிங் பிரச்சனை. ம்
15 days one compulsory எங்கள் ரெண்டு பேருக்கும் வீட்டில் சண்டை வரும் சார்.
ம் முடி வெட்ட மாட்டார்.
பிரச்சனையே அதுதான். நான் சொன்னால் செய்ய மாட்டான்.
ஆ
நானும் அவங்க அம்மா கிட்ட சொல்லணும், வெளியில் பார்க்குறவங்க அசிங்கமாக இருக்குன்றாங்க, அந்த ஹேர் கட் பண்ணிட்டு வாடான்னு சொல்லணும்.
ம் ம்
அவங்க அம்மா சொல்லி அதுக்கப்புறம் போயிட்டு அந்த ஹேர் கட் பண்ணுறதுக்கு 3 வாட்டி ஷாப் போயிட்டு வருவான்.
ம் ம்
ஃபஸ்ட்டு போவான், அவ்வளோண்டி எடுத்துகிட்டு வருவான், மறுபடியும் போவான், மறுபடியும் இன்னொரு வாட்டி ஒன்று எடுத்துகிட்டு வருவான். இது லாஸ்ட் 3 days back கூட இதே சேம் ப்ராப்ளம் நடந்தது.
ஆ
ஒன்று.
சொல்லுப்பா. முடிய தவணை முறையில் வெட்டுறியான், ஒரே முடியா 3 தடவை வெட்டுறியா?
முடி முடி அவங்க சொல்கிறது ஃபஸ்ட்டு நான் ஆக்சுவலாக பின்னாடிலாம் ஃபுல்லாக விட்டுருந்தேன். அது ஒரு 1.5 இயர் 2 இயர் கிட்ட அப்படி தான் இருந்துச்சு முடி. அப்போ அவங்களுக்கு எதுவுமே பெருசாக தெரில, ஃபுல்லாக முடி வச்சுட்டு இருந்தேன். ஒரு மாதிரி காது கூட தெரியாது, அந்தளவுக்கு மறைஞ்சிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு எதுவுமே பெருசாக தெரில. இப்போ நான் சைடில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி நான் நிறைய இருக்குது வேணாம், கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இப்போ அது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் அவங்களுக்கும் இல்லை, நான் எல்லா அப்பா அம்மாவுக்குமே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒருத்தங்க உங்கள் பையனை நீங்கள் தான் ரசிக்கணும், வேற ஒருத்தன் தப்பாக பார்த்துருவான் அப்படின்னு பார்த்தா கட்டிங் இந்த மாதிரி வச்சுருந்தா அவன் கெட்ட பையன், டீசெண்டாக முடி வச்சுருந்தா அவன் நல்ல பையன்றது ஜட்ஜ் பண்ணுறதே எனக்கு தெரிஞ்சு தப்புன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ
நான் பார்த்த வரைக்குமே டீசெண்டாக இருந்த பசங்களும் சரி, அன்டீசெண்டாக இருந்த பசங்களும் சரி, ஒருத்தனால ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறான், அவன் வாயிலேருந்து ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறான் அப்படின்னும் போது அவன் கட்டிங்லேருந்து வரலல்ல, அவனாக தானே பேசுகிறான். அவனுக்குள்ளே வந்த பிஹேவியர் தானே பேச வைக்கிது. அவன் நடத்தையிலேருந்து எல்லாமே அவனாக தானே பேசுகிறான். அவன் கட்டிங் டிசைன் பண்ணல, அவன் முடி வெட்டுறான், அவன் அப்படி ஸ்டைல் பண்ணுறான், பேண்ட்டை தூக்கி போடுறான், செருப்பு அப்படி போடுறான்றது ட்ரெஸ்ஸும் இது எதுவுமே மேட்டர் கிடையாது. நம்ம மனசுக்குள்ளே நம்ம என்ன கற்றுக்குறோம், நம்ம என்ன பேசுகிறோம், நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம எப்படி பழகுறோம், அது மூலியமாக தான் லைஃப் போகுது. அப்படி பார்க்கலாம்ல நீங்கள்.
இல்லை சார், இல்லை நீங்கள் இருங்க, நான் வானான்னு சொல்லல, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் விட்டுறேன். நீங்கள் 2K kids okay, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் விட்டுறாங்க, நீங்கள் பண்ணுங்கள். ஒரு 10% பேரண்ட்டுக்கு அவங்க சொல்கிறது, அவங்க ஆசைப்படுறது, நீ காலேஜ் போகும்போது போ, வா வெளியில் வா, எங்கள் கூட எங்கன்னா வெளில வரும்போது ஒரு கேஷுவல் ட்ரெஸ் பண்ணுன்னு கேட்குறேன், நார்மலாக ஃபார்மல் ட்ரெஸ் போட்டு வா, அதுதான் கேட்குறேன்.
ம்.
நான் ஒரு சிவில் இன்ஜினியர், நிறைய மீட்டிங் போடுறேன், இது பண்ணுறேன், அட்டன் பண்ணுறேன். எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்குல்ல, என் பையன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும், எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் உங்கள் பையனை நல்லா ட்ரெஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை உங்களை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
என்ன மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படல சார்.
ஆ.
நீங்கள் இருங்க, பேரண்ட்டுக்கு ஒரு 5% கொஞ்சம் அவங்க சொல்கிறத கேளுங்கன்னு தான் சொல்கிறேன்.
இல்லை, உங்கள் பையன் புத்திசாலித்தனமாக ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னார். சார், ஒருத்தங்க நம்மளை கமெண்ட் பண்ணும்போது அவங்க எப்படி ஒரு வளர்த்துருக்காங்க, எதை இந்த உலகத்தை எப்படி பார்க்கணுங்கிற சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்த புத்தியிலேருந்து தான் கேள்வி கேட்குறாங்க.
கண்டிப்பாக
நம்ம பையன் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம அப்பா அம்மாக்கா தான் ரசிக்கணும், ஓகேங்களா? எனக்கு பிடிக்கலையா, உங்களுக்கு பிடிக்கலன்னு ஒன்று சொல்லுங்கள். அதை தான் அவர் சொல்கிறாரு. இன்னொருத்தனுக்கு பிடிக்கலன்னு சொல்லி எனக்கு சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்கள்.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன்.
எனக்கு அப்படி ஏன்னா
எனக்கு இன்னொருத்தருக்கு பிடிக்கலன்னு சொல்ல, எனக்கு பிடிக்கல நீ பண்ணுற அந்த கட்டிங் ஸ்டைல்
இல்லை, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, என் வீட்டில் எல்லாரும் வெளில இருக்க பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க முடியும் அப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால தான் அவர் இந்த கேள்வி கேட்குறாரு.
அவருக்கும் பிடிக்காதனால அவருக்கும் பிடிக்காதனால அப்படி சொல்கிறார்.
எனக்கும் பிடிக்காதனால சார் அந்த பிரச்சனையே.
மெயினாக அவருக்கு பிடிக்காதனால தான் அப்படி சொல்கிறார் அவர்.
ம்
எனக்கே பிடிக்கல உண்மையிலேயே.
ம்
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கர்ல ஹேர் தான் நல்லா இருந்தது. அந்த கர்ல ஹேர் என்ன பண்ணான்னா வந்து அவங்க ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலியமாக போய் கடைக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்தான்.
ம்
அந்த ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்து ஒரு 1 வீக்கில் என்ன மாதிரி ஷார்ட்டாக வெட்டிருந்தான். ரொம்ப பார்க்க ஸ்மார்ட்டாக இருந்தான். எனக்கு அன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்தது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் வந்து வெளியில் காலேஜ் ட்ரிப் போயிட்டு ரெண்டு போயிட்டு வந்தான். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் வந்து நம்ம யோகி பாபு இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு மாதிரி வந்தான் வீட்டுக்கு.
ம் ம்
அன்றைக்கே சொன்னேன், அந்த தலைக்குள்ளே ஒரு 100 குருவி கொடுத்துருக்கணும் உள்ளே, அந்த மாதிரி 100 குருவிகள் உள்ளே இருக்கும் போல இருக்குது, உள்ளே இருக்கலாம்.
ம். தலைக்குள்ள 100 குருவி எவ்வளோ வச்சிடலான்னு. ஆ
அந்த மாதிரி வச்சுட்டு மலை மாதிரி வந்தான்.
ஆ
அன்றைக்கே சொன்னேன், எனக்கு இது பிடிக்கல ஹேர் கட், தயவு செஞ்சு மாற்றிரு.
ஆ
அப்பா நான் இது பண்ணேன்னா ஸ்ட்ரைட்னிங் பண்ணால் பண்ணு, நீ எது கேட்டாலும் நான் காசு தரேன்ல, பண்ணிக்கோ, அதுக்கும் காசு தரேன் அப்படின்னு.
ஆ
அன்னைக்குலேருந்து அவனுக்கு அந்த ஹேர் ஸ்டைல் தான் வேணுன்றான். எனக்கு அந்த ஹேர் ஸ்டைல் சுத்தமாக பிடிக்கல.
ம் ஆ
அது மட்டும் அவன் மாற்றினா நல்லாயிருக்கும்.
நான் அவர் சொல்கிறார்ல சுத்தமாக பிடிக்கல, எனக்கு பிடிக்கலன்னு இப்போ சொன்னார்ல, நீங்கள் கேட்டிங்களா உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் சொல்லுங்கன்ட்டு. அதை அவர் நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கலன்ட்டு. என் அப்பாவா நான் உங்ககிட்ட தான் உரிமைப்பட முடியும். நான் இப்படி இருக்கேன்ப்பா என்னை விடுங்க அப்படின்னு உங்ககிட்ட தான் உரிமையாக இருக்க முடியும். எல்லாருக்கிட்டையும் போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு அவங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாது. எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்குப்பான்னு உங்ககிட்ட தான் சண்டை போட முடியும். நீங்கள் அவர் சண்டை போட்டாலும் அவர் ஏற்றுப்பார். ஒரு 2 நாள் சண்டை போடுவார், எனக்கு அவருக்கு 2 வார்த்தை பேச்சுவார்த்தையே இருக்காது. 3வது நாள் விட்டுருவார், அவர் சில்லா விட்டுருவார். அவருக்கு அந்த புரிதல் இருக்குது, ஆனாலும் அவருக்கு பிடிக்கல.
ம்.
அந்த கொஸ்டின் மார்க் மறுபடியும் கொண்டு வந்துடுறாரு, எனக்கு பிடிக்கல அப்படின்றத. ஆனால் புரிஞ்சுக்கிறாரு. இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்குது.
இல்லை, நிறைய அப்பாக்களுடைய எதிர்பார்ப்புகள் பிள்ளைகள்கிட்ட சொல்கிற விஷயத்த எடுத்துக்கிறதே இல்லைன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஏன்?